தம்பி அவர்களை இழந்து வாடுகிற அவரது குடும்பத்தினர், உறவினர்கள், நண்பர்கள், நம்முடைய நாம் தமிழர் சொந்தங்கள் அனைவருக்கும் என்னுடைய ஆறுதல். அன்பு தம்பி வாசுதேவன் அவர்களுக்கு என்னுடைய கண்ணீர் வணக்கம்.
வரலாறு நெடுக தமிழ் இனத்திற்கும் தண்ணீருக்கும் மிகப்பெரிய நெருக்கம் உண்டு. மாபெரும் தமிழ் நிலத்தை மூழ்கடித்து தமிழ் இனத்தை அழித்ததும் தண்ணீர்தான். ஈழக்கடலிலும் சோழர் கடலிலும் தமிழர் வீரத்தை உலகுக்கு பறைசாற்றியதும் தண்ணீர்தான். இன்றைக்கு அதே தண்ணீர்தான் நம்முடைய போராளியின் உயிரை பறித்து நமக்கு கண்ணீரை பரிசாக தந்திருக்கிறது. தம்பி தன் குடும்பத்திற்கும் தான் எடுத்துக்கொண்ட கட்சிக்கும் மிக பொறுப்பாக இருந்தவர். இதை பல முறை என்னுடைய இளவல் மருத்துவர் பாரதி செல்வன் சொல்ல கேட்டிருக்கிறேன். எப்போது பார்த்தாலும் வாசு வாசு வாசு, இதுதான் தம்பியினுடைய மொபைல் எதிரொலிக்கும் குரல். எந்த பணி என்றாலும் தேடி ஒப்படைக்கக்கூடிய என்னுடைய தம்பி, தம்பியுடையான் படைக்கஞ்சான் என்று கலங்காமல் கட்சி பணி ஆற்றிக் கொண்டிருந்த என்னுடைய இளவல் பாரதி செல்வனுக்கு மிகப்பெரிய இழப்பு. தன்னுடைய குடும்பத்தை ஆலமரமாயிருந்து காப்பான் தம்பி. பொறுப்பாக இப்போது இயங்கிக் கொண்டிருப்பவன் நாளை நம் குடும்பத்தின் விடி வெள்ளியாக விளங்குவான் என்று எண்ணியிருந்த தாயின் ஏக்கம் இன்று சிதறுண்டு கிடக்கிறது. களத்திலே சுற்றி சுழன்று களமாடிய புறநானூற்று வீரனை இழந்து தமிழ் தேசியர்களும் நாம் தமிழர் கட்சி தம்பிகளும் கலங்கி உடைந்து போயிருக்கிறோம். தன்னுடைய பற்றுக்கோடை இழந்து அந்த அன்னை தவித்துக் கொண்டிருக்கிறார்கள். அவர்கள் அனைவருக்கும் என்னுடைய ஆறுதலை சொல்லி, தம்பி வாசுதேவன் புகழ் ஓங்குக, தம்பி வாசுதேவன் புகழ் ஓங்குக, தம்பி வாசுதேவன் புகழ் ஓங்குக என்று முடிக்கிறேன். வணக்கம்.
உறவுகள் அனைவருக்கும் வணக்கம். வாசு என் தம்பி, என்னை கூட பிறந்த தம்பியோட உயர்ந்தவன். அவனுக்கிட்ட நான் நிறையா கற்றுக்க வேண்டியிருக்கு. பொறுமை, அன்பு, பாசம், விட்டு கொடுக்கும் மனப்பான்மை, இதெல்லாம் எனக்கு இருக்கா இல்லையான்னு தெரியல. இவை அத்தனையும் என் தம்பி வாசுகிட்ட இருந்துச்சு. எங்கேயாவது நின்று, தம்பி வாசு நான் இங்கே நிற்கிறேன் வண்டியில், அண்ணே எங்கண்ணே நிற்கிறீங்க அப்படின்ட்டு, இந்த இடத்துல நிற்கிறேன்டா தம்பி அப்படின்னு சொன்னான். நான் வசூலில் இருக்கேன்னு, நான் அஞ்சு நிமிஷத்தில் அங்கே இருப்பேன். அதே மாதிரி அஞ்சு நிமிஷத்தில் அந்த இடத்துக்கு வந்து நிற்பான். முதல் முதல்ல நாங்கள் உறுப்பினர் சேர்க்கை முகாம் தேரடியில் போட்டப்ப முன்னாள் மாவட்ட செயலாளர் வேதா பாலா ஐயா அவர்கள் அவன் கையை பிடிச்சிட்டு வந்து என் மாப்பிள்ளைய உறுப்பினராக சேர்த்துக்கங்க அப்படின்னு சொன்னார். அன்னைக்கு உறுப்பினரை சேர்த்து அவனோட அலைபேசி எண்ணை வாங்கி கொண்டு மறுநாள் ஒரு நிகழ்வுக்காக நான் அலைபேசியில் தொடர்பு கொண்டு, தம்பி இன்று ஆறு மணிக்கு இந்த நிகழ்வு இருக்குன்னு நான் அலைபேசியில் சொன்னதுதான். அன்னைக்கே வந்துட்டான். அவன் அவனை இந்த இயற்கை இப்படி கொண்டு போகணும்னு நான் நினைக்கவே இல்லை. உண்மையிலேயே என் தம்பிக்காக கூட நான் இந்த மாதிரி அழுதுருப்பான்னு தெரியாது. வாசுவனுடைய இழப்பு எங்களுக்கெல்லாம் பெரிய இழப்பு. இதை எப்படி நாங்கள் ஈடு செய்ய போறோம்னே தெரியல. மூணு தொகுதி வேலையும் ஒரே ஆள் செய்வான். மூவெட்டு இருபத்தி நாலு பொறுப்பாளர்கள் இருப்போம். இருபத்தி நாலு பொறுப்பாளர்கள் வேலையும் ஒருத்தனே செய்வான். அது மாதிரி ஒரு உயிரை நாங்கள் இழந்துட்டு நிற்கிறோம். என்னால் இதுக்கு மேலே பேசல, அவனை பற்றி நிறைய சொல்ல வேண்டியது. ஐயா மருத்துவர் எத்தனையோ உயிர் இழப்புகளை சந்திச்சிருப்பார். அப்ப எல்லாம் கண்களாத மருத்துவர் வாசுவின் இழப்பை தாங்க முடியாம கண் கலங்கினார். ஆனா அவன் இழப்ப அவன் இறுதி ஊர்வலத்துல என்னால் கலந்துக்க முடியுது மிகப்பெரிய வருத்தமாக. ஏன்னா நான் வெளியில இருந்தேன். நான் ஒரு ஓட்டுநர் பணியாற்றிட்டு அன்னைக்கு திருப்பதியில இருந்தேன். என்னால் வர முடியாத சூழ்நிலை போயிட்டு அலைபேசியில் அழைச்சி அவன் நண்பர் விக்கி என்கிட்ட, தம்பி உங்க கூட இருக்கானா, எதுவும் மீட்டிங் இருக்கா, அலைபேசி எடுக்க மாட்டேங்கிறான் அப்படின்னு எனக்கு அலைபேசியில் அடிக்கிறான். அடுத்த பங்கில் நான் வந்து டீசல் போடும்போது இறங்கி நின்று மூணு தடவை அடிச்சிருக்கேன். மூணு தடவை ஃபோன் அடித்து எடுக்கலை. சரி, அவன் விக்கி எங்கேயும் வசூலுக்கு போயிருப்பான், அவன் அதிலே ஆறுதல் சொல்லிக்கிறான், எங்கேயும் வசூல் போயிருப்பான், நான் போய் பார்த்துட்டு வரேன்னு அப்படின்னு சொல்லி நான் இவ்வளோ விலையும் பார்த்த என் உறவு, என் தம்பி பாசமிகு வாசுதேவன் அவர்களை எங்களால் மறக்க முடியாது. அவனுக்கு புகழ் வணக்கம், கண்ணீர் வணக்கம், மலர் வணக்கம். நாம் தமிழர்.
தம்பி கட்சி பணியில் இருக்கிறத பற்றி எல்லாம் சொன்னாங்க. என்னோட சொந்த அனுபவத்தில் நான் சொல்கிறேன். நான் என் பாப்பாவுக்கு ஒரு சுப நிகழ்வு வச்சுருந்தேன். எனக்கு கூட பிறந்த தம்பி அன்னைக்கு காலையில் தான் வந்தான். தம்பி வாசு மூணு நாட்களாக என்னை அங்கேயும் இங்கேயும் அலைய விடாம தம்பி விக்கியோடையும் வாசுவும் மளிகை ஜாமான் வாங்குறதுலேருந்து காய்கறி வாங்குறதுலேருந்து மூணு நாள் இரவு பகலாக இருந்து என் உடன்பிறவா தம்பியாக இருந்து அவ்வளோதையும் செஞ்சு செஞ்சு கொடுத்து அந்த நிகழ்வு முடிக்கிற வரையும் என் வீட்டில் இருந்து செஞ்சு செஞ்சு கொடுத்துட்டு போனான். எங்கள் அம்மாவே கேட்டாங்க, யாரா இந்த தம்பி புதுசாக இருக்காப்புல, வராப்புல அப்படியே ஜாமான் வச்சுட்டு போறாப்புல வராப்புல ஒரு டீ கூட குடிக்க மாட்டேங்கிறாப்புல அப்படின்னு எங்கள் அம்மாவே அவ்வளோ புகழ்ந்து பேசினாங்க. அது மட்டும் இல்லாமல் எந்த ஒரு நிகழ்வாக இருந்தாலும் சரி, என்கிட்ட இரண்டு சக்கர வாகனம் இல்லை, நான்கு சக்கர வாகனம் தான். எந்த ஒரு நிகழ்வாக இருந்தாலும் வீட்டுக்கு வந்து நான் குளிச்சு கிளம்புற வரைக்கும் காத்திருந்து மருத்துவமனைக்கு அழைச்சிட்டு போய் நிகழ்வு முடிந்து பிறகு திரும்பி கொண்டு வந்து எத்தனை மணி ஆனாலும் வீட்டில் விட்டுட்டு தான் வீட்டுக்கு போவான். நான் கூட சொன்னேன், நீ வீட்டுக்கு போடா, நான் யார்ட்டையாவது சொல்லு பிடிச்சி போயிடுறேன், கண்ணன் கூட போயிடுறேன், நான் அழைச்சிட்டு வந்தால் நான் கொண்டு வந்து விட்றேன். என் கூட ரொம்ப அந்த ஒரு இரண்டு வருட காலங்களாக, குறிப்பாக அந்த தேர்தல் பணி காலத்துல ரொம்ப என்ன அழைச்சிட்டு போறது, இருபத்தி நாலு மணி நேரம் என் கூட சுத்தி அவன் அவன் இப்ப இல்லைங்கிறதே எனக்கு தெரியல. இங்க எங்கேயோ நின்று இங்க எங்கேயோ நின்று கேட்டுக்கிட்டு இருக்க மாதிரி தான் எனக்கு தெரியுது. என் என் தம்பி கூட நான் இந்த அளவுக்கு நான் வருத்தினது இல்லை. என் கூட பிறந்த தம்பியா நினச்சி தம்பிக்கு புகழ் வணக்கம்.
தம்பி வாசு கூட பயணித்த காலம் மிக குறுகிய காலமாக இருந்தாலும் அவன் ரொம்ப நெருங்கின எந்த ஒரு எதிர்பார்ப்பும் இல்லாமல் அனைவர்கிட்டையுமே எந்த ஒரு மூஞ்சி காமிக்காமல் எங்கள் கூட பயணித்தான். முதல் நாள் இறந்து போகிறதுக்கு முதல் நாளுக்கு எங்கள் கூடயே காலையிலேருந்து மாலை வரைக்கும் எங்கள் கூடயே இருக்கான். ரொம்ப சந்தோஷமாக இருந்தான், நிறையா பேசுகிறான். முத முத தம்பிக்கு உறுப்பினர் அட்டை போட்டு கொடுக்கும்போது, அண்ணா எந்த நிகழ்வாக இருந்தாலும் என்கிட்ட சொல்லுவேண்ணே, நான் வந்துடுறேன் அப்படின்னா. சரி, நான் முதல் நிகழ்வுக்கு நான் போன சொன்னேன், திருவாரூருக்கு பேருந்துலேயே வந்துட்டான். வந்து நான் வெங்கடேசன் அறிமுகம், தம்பி நகரத்தில் இருக்கானே, புதுசாக சேர்ந்துருக்கானே. அன்னையிலேருந்து தொடர்ந்து எந்த நிகழ்வாக இருந்தாலும் எந்த எதிர்பார்ப்பும் இல்லாமல் ஒரு ஃபோன் அடித்து கூப்பிடலனாலும் வந்து அந்த களத்தில் முழு அவனோட ஒரு பணி இருக்கும். எங்கள் மன்னார்குடியில் கட்சிகள்னா முதல்ல அழைக்கிறதுனா வாசுதேவனை தான் அழைக்கிறது. கட்சி சார்ந்த நிகழ்வுக்கு மட்டும் இல்லாமல் என்னோட தனிப்பட்ட நிகழ்வாக இருந்தாலும் என் கூட பிறந்த தம்பியை கூட ஏதாவது ஒரு இது சொன்னோம்னா கொஞ்சம் வேணாம் இதெல்லாம் எவ்வளோ நேரம் வெயிட் பண்ணுறது, எவ்வளோ நேரம் காத்திருக்குது அப்படிம்பாங்க. எந்த ஒரு இதுன்னு அண்ணா என்னால் முடியலண்ணா, எனக்கு வேலை இருக்குண்ணா, அதை சொல்லவே மாட்டான். சரி அண்ணா நான் பார்த்துக்கிறேண்ணே, நான் ஒரு இடத்துக்கு போக முடியலனாலும் என் தம்பி வந்து இப்போ அங்கே நீ ஏன் ஏன் மூலமாக நான் நிற்க வேண்டிய இடத்த அவன் போய் வாசல் நிற்பான். இன்னைக்கு அவன் இல்லைங்கும் போது என்ன யார் இருப்பாங்கிறது நகரத்தில் எங்களுக்கு ஒரு இதுதான். அது சங்கரண்ணனுக்கு குடிபோற நிகழ்வு கூட என்ன வர சொல்லியிருந்தாரு போய் பத்திரிக்கை வைக்கிறதுக்கு. நான் என்னால் போக முடியலன்னொடனே அண்ணா வாசு வர சொல்கிறேண்ணே, வாசுட்ட சொல்லியிருக்கேனே, நீ அவனை அழைச்சிட்டு போனதா இருப்பேன்னு அவனை வந்து அழைச்சிக்கிட்டு போயிட்டு வந்தார். அடுத்த நாள் என்கிட்ட சொல்கிறான், சங்கரனோட போகும்போது என்னென்ன பேசிட்டோம் அண்ணா இதெல்லாம் சொன்னாருண்ணே அப்படின்னு சொல்லி. அது மாதிரி எந்த ஒரு நிகழ்வாக இருந்தாலும் அவனோட இது வந்து அவனை மாதிரி இன்னொருத்தனை இனிமேல் பார்க்க முடியாது. எங்கள் இதில் மிகப்பெரிய இழப்பு, எங்கள் கட்சிக்கும் மன்னார்குடி தொகுதிக்கும் மிகப்பெரிய இழப்பு. எல்லாருக்கும் அவன் வந்து பயனுள்ள வாழ்க்கையை வாழ்ந்துட்டு போயிருக்கான். அவனுக்கு வந்து புகழ் வணக்கம். அவனோட இலக்கை நோக்கி பயணிப்போம். நாம் தமிழர்.
தெரியாத வயதில் எனது அம்மாவை இழந்தேன். அம்மாவை பாசம் எனக்கு தெரியாது. ஆனால் தம்பி வாசம் இறந்தப்ப அந்த அம்மா கதை கதை என்ன என் காதில் ஒலிச்சிக்கிட்டே இருக்கு. இன்றைக்கும் சொல்கிறேன், நாங்கெல்லாம் உங்கள் முகம் தாம்மா, எல்லாம் வாசல் இருந்தாம்மா, நீங்கள் அம்மா தாம்மா, வாசம் இறக்கலாமா, எங்கேயும் பிள்ளை ஏற்றுங்கம்மா, என்னைக்குமே நீங்கள் அம்மா தாம்மா. எங்கள் அம்மா சின்ன வயசு வந்துட்டாங்க, எங்கள் அம்மா இன்னும் இருக்கிறாங்க, நீங்கள் தான் அம்மா. நான் வாசம் ஏற்றுங்கம்மா. புகழ் வணக்கம்.
அன்பு தம்பி வாசு உடல்தான் பிரிந்திருக்கிறது தவிர உயிர் அத்தனை பேர் உள்ளத்திலும் இருக்கிறது என்பதை யாரும் மறக்க முடியாது. அவர் கட்சி பணியில் இருந்தபோது இட்ட பணியை இட்ட நேரத்தில் செய்து முடித்து பெருமைப்படக்கூடிய தம்பியாக இருந்த வாசு நம்மை விட்டு உடல் தான் பிரிந்திருக்கிறது. அத்தனை பேர் உள்ளத்திலும் வாசு இருக்கிறார். அவர் போல நாமும் நம்மளுடைய வேலைகளை செய்து அவருக்கு பெருமை சேர்த்து தர வேண்டுமா கேட்டு எனக்கு வாய்ப்பு கொடுத்த உங்களுக்கு புகழ் வணக்கம் சேர்த்து, தம்பிக்கு புகழ் வணக்கம் சேர்த்து விடைபெறுகிறேன்.
தம்பியின் இழப்பு ஏற்றுக்கொள்ள முடியாதது. இருப்பினும் இயற்கையை மீறி நாம் எதுவும் செய்ய செய்வதற்கு இல்லை. தம்பியின் நோக்கத்தை செயல்படுத்துவேன் என்று உறுதி பூண்டு தம்பிக்கு எனது மலர் வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு விடைபெறுகிறேன்.
அன்பு தம்பி வாசுதேவன் அவர்கள் இன்று நம்மளை எல்லாம் விட்டு பிரிந்தாலும் நம்முடைய இல்லத்திலே அவன் நிரந்தரமாக குடிக்கொண்டு விட்டான்.
கல திருமண வயது எட்டிய தம்பிக்கு திருமண போஸ்டர் ஓட்ட வேண்டிய எங்களை கண்ணீர் போஸ்டர் ஓட்ட வைத்துவிட்ட இறைவா, உனக்கு இரக்கம் இல்லையா? ஏன் எங்களிடம் இருந்து தம்பி வாசுதேவனை பிரித்தாய் என்று இன்று வரை எங்களுடைய மனது துடிக்கிறது. குறுகிய காலத்தில் நாம் தமிழர் கட்சியிலே இணைந்து ஆகப்பெரும் களப்போராளியாக விளங்கி இன்று இறைவனாக சேர்ந்து விட்டார். தம்பியை இழந்து வாடுகிற அம்மாவிற்கு எவ்வளவு ஆறுதல் சொன்னாலும் ஈடாகாது. அம்மா, நீங்கள் இரு பிள்ளைகளை மட்டும் இழந்தாலும் நாங்கள் ஓர் ஆயிரம் பிள்ளைகள் உங்களோடு இருக்கின்றோம். கவலை வேண்டாம், தொடர்ந்து பயணியுங்கள். என் மகன்கள் இறந்த பிறகு நான் இருந்து என்ன பயன் என்று நீங்கள் சொல்லி அழுந்தது எங்கள் கண் முன்னால் நிற்கிறது. கலங்காதீர்கள், நாங்களே கலங்கி நிற்கின்றோம். உங்களுக்கு ஆறுதல் சொல்லவும் முடியவில்லை. தம்பி வாசுதேவனுக்கு என்னுடைய கண்ணீர் வணக்கம், மலர் வணக்கம். தமிழ் தாய் வாழ்க, தலைவர் பிரபாகரன் வாழ்க, நாம் தமிழர்.
அனைவருக்கும் வணக்கம். அன்பு தம்பி வாசுதேவன் அவர்களுடைய இந்த படத்திறப்பு விழாவில் என்னையெல்லாம் பேச வைத்து விட்டான் என்பது மனதிற்கு ஏற்றக்கூட இருக்க முடியாத ஒரு காரியமாக இந்த நிகழ்வு அமைகிறது. அண்ணன்மார்கள் சொன்ன ஒரு உவமையை மட்டும் சொல்லி நினைவுக்கு வருவதால் அந்த உவமையை சொல்லி தம்பிக்கு என் மலர் வணக்கத்தை செலுத்துகிறேன். கடந்த நாட்களில் தம்பி கட்சியின் அலுவலர்களுக்காக, கட்சியின் பணிகளுக்காக அவன் காவல் நிலையம் சென்று அனுமதி வாங்கினான். சென்ற வாரம் அவர்களுக்காக அவனுடைய இறுதி நிகழ்வுக்காக நாங்கள் போய் காவல் நிலையத்திலே நின்றது மனதிற்கு பேரிடியாக நிற்கிறது. ஒரு தாய் ஒரு கிராமத்தில் வாழ்கிறாள். அவனுக்கு ஒரு அன்பு ஒரே மகன். அந்த மகனை யமன் தன்னுடைய பாசக்கேற்றால் தன் உயிரை பறித்துக் கொள்கிறான். தாய் வீட்டுக்கு வருகிறாள். தன்னுடைய ஒரே அன்பு மகனை தேடிச் செல்கிறாள். அப்பொழுது அந்த யமன் சொல்கிறான், உன்னுடைய மகனின் உயிரை நான் பறித்து விட்டேன் என்று சொல்லுகிறார்.
அந்த யமனை தேடி அந்த தாய் அலைகிறாள். தன் மகனின் உயிரை பறித்து விட்டானே என்று அலைந்து கொண்டிருக்கும் பொழுது, தேடிக்கொண்டிருக்கும் பொழுது ஒரு கள்ளிச்செடி இருக்கிறது. வெகு தூரம் சென்று விட்டால் ஒரே ஒரு கள்ளிச்செடி இருக்கிறது. அந்த கள்ளிச்செடியிடம் தன்னுடைய மகனை பற்றி கேட்கிறார். என்னுடைய அன்பு மகன் ஒரே ஒரு என்னுடைய பெற்றெடுத்த அவர் தவமாக பெற்றெடுத்த என்னுடைய அன்பு மகனை காணவில்லை. யமன் தன்னுடைய பாசக்கயிற்றினால் தன்னுடைய மகனை பறித்து, மகனின் உயிரை பறித்து சென்று விட்டான், பார்த்தாயா என்று கேட்கிறார். அதற்கு அந்த கள்ளிச்செடி சொல்கிறது, எனக்கு நீ உதவி செய்தால் உன் மகன் உயிர் எங்கே இருக்கிறது என்று சொல்வேன் என்று அந்த கள்ளிச்செடி சொல்கிறது. என்ன உதவி செய்ய வேண்டும் என்று அந்த தாய் அழுது கொண்டு கேட்கிறாள். அது கள்ளிச்செடி சொல்கிறது, ஒரு காலத்தில் நான் பூத்து காய்த்து குலுங்கி நின்றேன். என்னுடைய கள்ளிச்செடியில் காய்க்கின்ற கனிகளை இந்த மனிதர்கள் பறித்து சுவைத்தார்கள். இப்பொழுது அது இல்லை, என்னை யாரும் கண்டுகொள்வதில்லை. நீ எனக்கு உதவி செய்யாயா என்று கேட்கும் பொழுது எனக்கு ஊட்டம் கொடு என்கிறது. அந்த தாய் தன்னுடைய தேகத்தை தன் உடம்பிலே அந்த கள்ளிச்செடியை குத்திக் கொண்டு ரத்தத்தினால் அந்த கள்ளிச்செடி நிறைந்து சொல்கிறது, உன்னுடைய மகனின் உயிரை அந்த யமன் பாசக்கயிற்றினால் இதோ இந்த வலது பக்கத்திலே எடுத்துச் சென்றான் என்று சொல்கிறது. அந்த வலது பக்கம் வெகு தூரத்திலே அலைந்து கொண்டிருக்கிறாள். என்னுடைய மகனின் உயிரை இந்த யமன் பறித்து விட்டானே, எப்படியாவது இந்த மகனின் உயிரை எப்படியாவது நான் மீண்டும் பெற வேண்டும் என்று செல்கிறாள். அந்த தாய் வெகு வேதனையோடு அழுது கொண்டு சொல்லிக் கொண்டிருக்கும் பொழுது வெகு தூரத்தில் எவரும் இல்லை, எந்த மனிதர்களும் இல்லை, ஒரே ஒரு கிணறு இருக்கிறது. அந்த கிணறிடம் கேட்கிறாள், என்னுடைய அன்பு மகனை நீ பார்த்தாயா? யமன் தன்னுடைய பாசக்கயிற்றினால் உயிரை பறித்துக் கொண்டு விட்டான், பார்த்தாயா என்று வெகு வேதனையோடு கேட்கிறாள். அப்பொழுது அந்த கிணறு சொல்கிறது, நீ எனக்கு உதவி செய்தால் உன்னுடைய மகன் உயிர் எங்கே இருக்கிறது என்று சொல்வேன் என்கிறது. என்ன உதவி செய்ய வேண்டும், என் உயிரை வேண்டும் கொடுக்கிறேன் என்று தாய் கதறுகிறாள், புலம்புகிறாள். அப்பொழுது சொல்கிறது, ஒரு நேரத்தில் நான் நீரோற்றம் இருந்து என்னை இந்த மக்கள் அருகாமையில் இருக்கிற எட்டுப்பட்டி கிராமத்தில் இருக்கிற இந்த மக்கள் என்னிடம் குளிப்பார்கள், என்னை குளிக்க தண்ணியாய் பயன்படுத்தினார்கள், குளிப்பார்கள். நான் எல்லாவற்றிற்கும் விவசாயத்திற்கு பயன்பட்டேன். இப்ப கண்டுகொண்ட கண்டுகொண்டாமல் இருக்கிறார்கள். நான் நீரோட்டம் இல்லாத கிணறாக வற்றாத வற்றா வற்றி இருக்கிற கிணறாக இருக்கிறேன் என்று அந்த கிணறு சொல்கிறது. நான் என்ன செய்ய வேண்டும்? உன்னுடைய தண்ணீரை என் மேல் ஊற்றினால் நான் நீரோட்டம் எடுத்து பெருக்கி நான் செழிப்பாக இருப்பேன், உதவி செய்யா என்று தாயிடம் கேட்கிறது அந்த கிணறு. அந்த தாய் தன்னுடைய மகனுக்காக அழுது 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 அந்த கிணற்றை அவள் நிரப்புகிறாள். அந்த கிணறு இப்பொழுது செல்வ செழிப்பாக நீரோட்டம் மிகுந்த ஒரு கிணறாக சொல்கிறது. அந்த வலது பக்கம் செல், அங்கேதான் யமன் இருக்கிறான், அந்த யமனிடம் போய் கேள் என்று சொல்கிறது. அவள் மீண்டும் வெகு தூரம் சென்று விட்டாள். அந்த மகனை காணவில்லை, யமனையும் காணவில்லை. ஒரு பருந்து நிற்கிறது, ஒரு கழுகு நிற்கிறது. அந்த கழுகிடம் கேட்கிறார், எல்லோரும் என்னை பயன்படுத்தி விட்டார்கள், நீயாவது உண்மையை சொல், எங்கே எனது மகனின் உயிர் என்று கேட்கிறது. அதற்கு அந்த கழுகு சொல்கிறது, நான் வானத்தில் சிறகடித்து பறந்து கொண்டிருந்தேன். எவ்வளவு உயரமாக இருந்தாலும் எல்லோரும் என் பார்வைக்கு கிட்டாமல் இருக்க இருக்க மாட்டார்கள். ஆனால் வயது ஆகிவிட்டது, என்னுடைய கண் பார்வை போய்விட்டது, எனக்கு உன்னுடைய பார்வையை தருவாயா என்று கேட்கிறது. அந்த தாய் தன் கண்களை தருகிறார். அந்த கழுகு பார்வை பெறுகிறது. கழுகு தன்னுடைய தாயின் அந்த தாயினுடைய கண்களை பிடுங்கிக் கொண்டு ஒரு மூடராக, கண்கள் இல்லாத ஒரு தாயாக அவர் அலைகிறார். தேடி தேடி அழுது அழுது என்னுடைய மகன் எங்கே சென்று விட்டான் என்று தெரியவில்லை என்று புலம்பிக் கொண்டே போகிறாள். யதார்த்தவசமாக அந்த யமனுடைய யமலோகம் வருகிறது. யமன் எய்த்தாக நிற்கிறான். யமன் கேட்கிறார். இவன் மிகவும் ஆச்சரியப்படுகிறான். யமன் எப்படி என்னை இங்கிருந்து சென்றடைந்தாய் என்று கேட்கும் பொழுது, என்னுடைய மகன் எங்கே இருக்கிறான் என்பதை ஒரு தாய் உணர்வாள். என் மகன் எங்கே என்று யமனிடம் கேட்கிறார். அந்த யமன் சொல்லுகிறான், இங்கே உன்னுடைய மகனின் ஆவியை, ஆத்மாவை நான் பத்து பூச்செடிகளாக வைத்திருக்கிறேன். என்னை கண்டுபிடித்து விட்டால் உன்னுடைய மகனை நான் உயிராக தருகிறேன், நீ இழந்த எல்லாவற்றையும் தருகிறேன் என்று அந்த யமன் சொல்கிறார். அந்த பத்து பூச்செடிகளில் ஒரு செடியை அந்த தாய் சரியாக கண்டுபிடிக்கிறாள். பிடித்தவுடன் தன்னுடைய மகன் உயிர் பெறுகிறான். எப்படி என்று அந்த மகன் அந்த யமன் கேட்கிறான். எப்படி கண்டுபிடிச்சாங்கிறப்ப அந்த தாய் சொல்கிறாள், உலகத்தில் மிகப்பெரிய சக்தி இருக்கும் என்றால் அது தாயின் சக்தி என்று சொல்கிறார். அந்த தாயன்போடு இந்த மண்ணையும் மக்களையும் நேசித்தவன் தான் எங்கள் அன்பு தம்பி வாசுதேவன் அவர்கள். இளம் வயதிலேயே போராட்ட களத்திலே தன்னை ஈடுபடுத்திக் கொண்டவன். நமக்கெல்லாம் கூட எனக்கெல்லாம் கூட வேண்டியவர்கள் என்று உண்டு, வேண்டாதவர்கள் என்று உண்டு. என்னை யாராவது பேசிட்டாங்கன்னா அவனை பிடிக்காதுன்னா பிடிக்காது. ஆனா தம்பி என்னைக்கு பார்த்தோமோ அவனுக்கு ஒன்னே ஒண்ணுதான். கட்சிக்கு எங்க கட்சியை பொறுத்த வரையும் இங்க வேலை செய்யறவன் செய்யாதவன் அவ்வளவுதான். ஆனா அவனை பொறுத்தவரை எல்லாமே வேண்டியவங்க, வேண்டாதவர்கள் என்று யாருமே இல்லை. தன்னுடைய பொன் சிரிப்பால் அவன் எல்லாரையுமே தன்னுடைய கட்டுப்பாட்டுக்குள்ள வச்சுக்குவான். அவன் அவனுக்கு யாரும் வேண்டியவங்க வேண்டாதவங்க அப்படிலாம் இல்லை, எல்லா நிகழ்வையும் பார்க்கலாம். நாங்க கூட ரெண்டாயிரத்தி பதினாறுல நான்லாம் கட்சியில இணைஞ்சப்ப அண்ணன் வேதாபாலா வந்து ரெண்டாயிரத்தி பதினாறு சட்டமன்ற தேர்தலுக்கு இங்க இருந்து அழைச்சு போறாங்க. சென்னையில வேலை பார்க்கிறோம், கட்சியில தொடர்ந்து பயணிக்கிறோம். ஒரு காலம் வரப்ப குடும்பத்துல வறுமை வருது, சரி வேலைகளை பார்ப்போம், நம்ம நாடு நாடுன்னு ஓடுறோங்கிறப்ப வீட்டின் வருமான காரணமாக ஏதோ நாங்க நிகழ்வுகளை தேடி போறோம். நாங்கள் வீடு என்று தேடி சென்ற பொழுதே இந்த அன்பு மகன் வாசுதேவன் அவர்கள் நாடு என்று நாட்டிற்காக தன்னுடைய வேலையை துறந்து அவன் எல்லா கட்சி நிகழ்வுகளையும் பங்கேற்பான். நான் நிற்க வேண்டிய இடத்துல நான் நிற்க வேண்டிய இடத்துல நிறைய இடங்கள்ல அவன் பதிவு செய்வான். அவர் பெருமையா இருக்கும் கண்டிப்பா. அப்பேற்பட்ட மகனுக்கு இந்த நேரத்துல வந்து மலர் வணக்கத்தை செலுத்தக்கூடிய இடத்துல நிறுத்திட்டான். இந்த தாய்க்கு எவ்வளவு எங்களுடைய ஆறுதல் சொன்னாலும் அது ஈடாகாது. ஒரு வாசுதேவன் இறந்திருக்கலாம் என் அன்பு தாய் அவர்களுக்கு. நாங்கள் ஓராயிரம் வாசுதேவன்கள் எங்கள் கட்சியில் இருக்கிறோம் என்பதை என் தாய்க்கு ஆறுதலாக கூறி என் அன்பு தம்பிக்கு மலர் வணக்கத்தையும் கண்ணீர் வணக்கத்தையும் செலுத்துகிறேன். நன்றி, வணக்கம். நாம் தமிழர்.
வணக்கம். மன்னார்குடி சட்டமன்ற தொகுதி நாம் தமிழர் கட்சி நிர்வாகிகள் அனைவருக்கும் வணக்கம், வணக்கம், வணக்கம்.
எனக்கு தெரிஞ்ச அண்ணன் பையன், அதாவது நாங்கள் அண்ணன் மூணு பேர் பிறந்தவங்க. அதில் நடு அண்ணன் இறந்துட்டாரு. இறக்குறப்ப அவனுக்கு வயசு மிஞ்சி போனால் ஆறு வயசு ஏழு வயசு தான் என்ன. ஆனால் அதுக்கு பிறகு இந்த சமுதாயத்துல இந்த லெவலுக்கு எப்படி வளர்ந்தான்னு சத்தியமா எங்களால் கணிக்கவே முடியல. ஏன்னா அந்த அளவுக்கு அவன் தன்னுடைய திறமையை வந்து எப்படி வளர்த்துக்கிட்டான், என்ன பண்ணான்னு தெரியாது. ஆனா அவன் எஸ்எல்சி பாஸ் பண்ணிட்டு வெளியில வந்த பிறகு நான் அவனை ஒரு ஒரு யூகிக்க முடிஞ்சது. ஏன்னா நம்ம குடும்பத்திலே ரொம்ப எக்ஸ்ட்ராடனரி பிரில்லியண்டா இருக்கானே, எது சொன்னா டக்கு டக்குன்னு புரிஞ்சுக்கிறான், எது இருந்தாலும் டக்கு டக்குன்னு புரிஞ்சு உடனே ஆக்ட் பண்றானே, என்ன பணிவு, என்ன இறக்கம், ஒரு குழந்தைய பார்த்தா ஒரு இறக்கம், ஒரு பெரியவங்களை பார்த்தா ஒரு மரியாதை. இந்த மாதிரி ஒவ்வொரு ஸ்டெப்லையும் வாட்ச் பண்ணிட்டு இருந்தேன். நான் இருக்கிறது சென்னை. சென்னையில இருந்தா கூட வந்து எப்பயாச்சும் வருவோம் போவேன். அவனுக்கு என்னென்ன டைரக்ஷன் கொடுத்துட்டு இருப்பான். எது சொன்னாலும் பணிவா கேட்டுக்குவான், உடனே ஆக்ட் பண்ணுவான். ஆனா நம்ம இந்த ஒரு லெவல்ல வந்து இருபத்தி ரெண்டு வயசுல அவனுக்கு இந்த கட்சியில இவ்வளவு பெரிய மரியாதைகள், இவ்வளவு பெரிய என் குடும்பமே வந்து ரொம்ப கடமைப்பட்டிருக்கோம். ரொம்ப மிகப்பெரிய விஷயம் இது. என் குடும்பத்துல மாதிரி யாரும் வந்தே கிடையாது. இருபத்தி ரெண்டு வயசுல வந்து இந்த ஒரு அரசியல் கட்சிக்கு வந்து நாம் தமிழருங்கிற ஒரு கொள்கையில ஈடுபட்டு அந்த கொள்கையை அடிப்படையா எடுத்துக்கிட்டு அதுல செயலாற்றி இங்க இருக்கக்கூடிய பெரும் நம்ம பாறை ஐயா பாறை சொல்லுங்க, எங்களுக்கு தெரிஞ்சு இந்த மன்னாவோட மிகப்பெரிய ஆளு. அவங்க அப்பா வந்து இள இளரான்னு அந்த காலத்து கம்யூனிஸ்ட் கட்சிக்காரரு. அவருடைய அவருடைய பாசையில எங்க அப்பா இருந்தவங்க ஒரு காலத்துல. எங்க அப்பா வந்து மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியில பெரிய ஆளு. எங்க அப்பாவும் ஆளுங்க பத்து இருக்காரு, நிறைய பேர் இந்த தெருவில் இருக்கிற எல்லாருமே தெரியும். அந்த மாதிரி இருக்கக்கூடிய இதுல இருந்து ஐயா வந்து எப்படி ஈர்த்து எப்படி அவன் டெவலப் பண்ணி இவ்வளவு உங்களுடைய கட்சியில இருக்கக்கூடிய அத்தனை பேரு எப்படி அவன் வந்து ஐக்கியமாகி கொடுத்த வேலை இவ்வளவு பொறுப்பா இருந்து செஞ்சிருக்கான் அப்படிங்கிறது மிகப்பெரிய விஷயம். ரெண்டாவது அவன் படிச்சு பட்டம் வாங்குறதே எனக்கு ரொம்ப மிகப்பெரிய பெருமை. இருபத்தி ரெண்டு வயசுல இருக்கிறவன் நிச்சயமா வந்து ஒரு காலத்தை எங்க குடும்பத்துக்கே ஒரு பெரிய இதுவா இருப்பான் அப்படின்னு நாங்க எதிர்பார்த்தோம். ஆனா எங்க பரம்பரைக்கே ஒரு மிகப்பெரிய இழப்பு சார். இதை எப்படி சொல்றது, எப்படி எந்த எப்படி இதை வந்து இழப்பு லாசை வந்து ஈடுகட்ட போறோம்னு தெரியல. ஆனா இந்த இந்த இழப்பு எங்களுக்கு வந்து மிகப்பெரிய இழப்பு. அது மாதிரி நாம் தமிழர் கட்சிக்கு வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு படைத்தளபதி நீங்க இறந்துட்டீங்க. அவன் ரொம்ப ஹைலி இன்டெலிஜென்ட், பிரில்லியன்ட், ரொம்ப ரொம்ப சூப்பர் பிரில்லியன்ட். அந்த கம்ப்யூட்டரை போயிட்டு உள்ள போனானா அப்படி நோ செகண்ட்ல வந்து ஆபரேட் பண்ணி டக்கு டக்குன்னு புரிஞ்சுக்குவான். ரொம்ப அந்த அளவுக்கு இன்டெலிஜென்ட். அவன் தன்னுடைய எதிர்காலத்தை வந்து வெவ்வேறு ஆங்கிள் திங்க் பண்ணியிருந்தா கூட, ஆனா நாம் தமிழர் ஒரு கட்சியில ஈடுபட்டு அந்த கட்சியோட தலைவர் சீமான் மூலியமா சில அவருடைய கொள்கைகள் ஈடுபட்டு அவரை அடாப்ட் பண்ணி அவன் வந்து ஒரு எதிர்காலத்துல ஒரு பெரிய ஆளா வருவான் அப்படிங்கிறது இங்க பார்க்கிறப்பதான் தெரியுது. இந்த அளவுக்கு ஒரு மரியாதையா, இந்த அளவுக்கு இதுவான்னு சொல்லிட்டு எங்க குடும்பமே ரொம்ப கடமைப்பட்டிருக்கோம் சார். எல்லாருக்கும் மிகப்பெரிய விஷயம் இது.
அப்படியே வந்து இறந்துட்டு நிக்கிறப்ப அவனுக்கு புகழ் வணக்கம்ங்கிற லெவல்ல வந்து இன்னைக்கு உங்க கட்சி நடத்துறது மன்னார்குடி சட்டமன்ற தொகுதியில, அதுவும் திருவாரூர் மாவட்டத்துல சட்டமன்ற தொகுதி அமைஞ்சிருக்குது. நாங்க ரொம்ப ரொம்ப எங்க குடும்பத்தின் சார்பாகவும் இங்க இன்னும் எவ்வளவோ பேர் சார்பாக நன்றி சொல்லலாம். ஐயா பாரதி செல்வன் அவர்களுக்கு மிகப்பெரிய மிகப்பெரிய நன்றி. பத்து அவங்களோட இணைந்து எல்லாரும் இந்த லெவலுக்கு இந்த ஒரு ஃபங்க்ஷனை வந்து நடத்திருக்கிறதுக்கு நான் ரொம்ப ரொம்ப எங்க குடும்பத்தை சார்பாக நன்றி தெரிவிச்சேன் சார். அது மேற்கொண்டு பேசுறதுக்கு என்னன்னு தெரியவில்லை. எங்க அண்ணி ரொம்ப ரொம்ப நொடிச்சு போயிட்டாங்க. இருந்தாலும் அவங்களுக்கு எந்த லெவலில் நாங்கள் எந்த அளவுக்கு ஆறுதல் சொல்லணும் சொல்லிட்டு தான் இருக்கிறோம். இருந்தாலும் நீங்களும் அப்பப்ப இந்த மாதிரி கூட்டி எவ்வளவோ பேசுறீங்க. ஒரு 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 ஒருவருடைய உணர்வுகளும் அப்படியே கொந்தளிச்சு பேசுறீங்க. அப்ப இந்த அளவுக்கு அவன் வந்து மற்றவங்கள்ட்ட வந்து ஐக்கியமாயிருப்பான் அப்படிங்கிறத என்னால உணர முடியுது. ஓகே, அதனால வந்து அந்த அளவுக்கு வந்து இந்த குடும்பம் இழந்து இழந்ததுனால அவன் இவனுக்கு முன்னாடியே அவன் அண்ணன் இறந்து மூணு மாசம் ஆச்சு. அந்த மூணு மாசத்துல இவன் இறந்துருக்கிறான். அது வந்து இறைவன் செயல். நம்ம வந்து ஒரு குடும்பத்தை ஒரு இறப்பு இருக்குதுன்னா அது கடவுளா பார்த்து உயிரை எடுக்கிறாருன்னு அர்த்தம். அந்த உருவம் மறைஞ்சிருது. ஆனா அந்த உருவம் மறைஞ்சா கூட இந்த மாதிரி புகழ் வணக்கங்கள் என்ன பண்றாங்க, படத்தை கிட்ட பாக்குறப்பெல்லாம் அவருடைய எண்ணங்கள், அவருடைய செயல்கள், அவருடைய புத்திசாலித்தனம் எப்படி இருந்தா எப்படி வளர்ந்தாங்கிறது உங்க கட்சியில மாத்திரம் கிடையாது, எங்கள் எல்லாருக்குமே வந்து மிகப்பெரிய பெருமை அளிக்கிறது என்று கேட்டு சொல்லி எனக்கு அந்த வாய்ப்பினை கொடுத்த எல்லோருக்கும் என் நன்றியினை தெரிவித்துக் கொள்கிறேன். குடும்பத்தின் சார்பாகவும் என் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். வணக்கம், வணக்கம். நானும் ஒரு நான் தமிழர் அப்படிங்கிறது.
செலுத்துகின்ற புகழ் வணக்கமாக இருக்கும். எனவே அனைவரும் இருந்து உணவுண்டு செல்லுமாறு மன்னார்குடி சட்டமன்ற தொகுதி நாம் தமிழர் கட்சியின் சார்பாக உங்களை வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்கின்றேன். அனைவருக்கும் நன்றி.